இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 17, இறை வார்த்தைகள் 22 முதல் 27 முடிய. அக்காலத்தில் கலிலேயாவில் சீடர்கள் ஒன்று திரண்டிருக்கும் போது இயேசு அவர்களிடம், மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கிறார். அவர்கள் அவரை கொலை செய்வார்கள். ஆனால் அவர் மூன்றாம் நாள் உயிருடன் எழுப்பப்படுவார் என்றார். அப்பொழுது அவர்கள் மிகவும் துயரடைந்தார்கள். அவர்கள் கப்பர்நாமுக்கு வந்தபோது கோவில் வரியாக 2 திராக்மா தண்டுவோர் பேதுருவிடம் வந்து, உங்கள் போதகர் 2 திராக்மா வரியை செலுத்துவதில்லையா என்று கேட்டனர். அவர், ஆம், செலுத்துகிறார் என்றார். பின்பு வீட்டிற்குள் வந்து பேதுரு பேசத் தொடங்குவதற்கு முன்பே இயேசு, சீமோனே, உனக்கு எப்படி தோன்றுகிறது? இவ்வுலக அரசர்கள் சுங்க வரியையோ தலை வரியையோ யாரிடமிருந்து பெறுகின்றார்கள்? தங்களுடைய மக்களிடமிருந்தா மற்றவர்களிடமிருந்தா என்று கேட்டார். மற்றவர்களிடமிருந்துதான் என்று பேதுரு பதிலளித்தார். இயேசு அவரிடம், அப்படியானால் குடிமக்கள் இதற்கு கட்டுப்பட்டவர் அல்ல. ஆயினும் நாம் அவர்களுக்கு தடையாய் இருக்கக்கூடாது. எனவே நீ போய் கடலில் தூண்டில் போடு. முதலில் அகப்படும் மீனை எடுத்து அதன் வாயை திறந்து பார்த்தால் ஸ்தாத்தேர் நாணயத்தை காண்பாய். அதை எடுத்து உன் சார்பாகவும் என் சார்பாகவும் அவர்களிடம் செலுத்து என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், கலிலேயாவில் சீடர்கள் ஒன்றாய் கூடியிருக்கிற பொழுது நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய பாடுகளை, இறப்பை, உயிர்ப்பை குறித்து முன்னறிவிக்கிறார். மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கிறார். அவர்கள் அவரை கொலை செய்வார்கள்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சாவை முன்பே அறிந்தவராய் இருக்கிறார். அது எப்படிப்பட்ட சாவாக இருக்கும் என்பதை புரிந்தவராய் இருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இப்படியாக தன்னுடைய பணி வாழ்விலே சவால் உண்டு. குறிப்பாக ஏழை எளிய பிள்ளைகளின் மீது அக்கறை கொண்டு பேசுகிற பொழுது யூத தலைவர்களிடமிருந்து எதிர்ப்பு உண்டு. அவர்கள் கைது செய்வார்கள், கொலை செய்வார்கள், எல்லாவற்றையும் தெரிந்துதான் துணிவோடு நற்செய்தி அறிவித்தார். இந்த துன்பங்கள் வரும் என்று தெரிந்து நீதியை நிலைநாட்டினார். இன்று நம் ஆண்டவர் இயேசுவிடம் இருக்கக்கூடிய அந்த துணிவும் அவரிடம் இருக்கக்கூடிய அந்த வாழ்வை குறித்த புரிதலும் நம்மிடத்தில் இருக்கிறதா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் இயேசுவுக்கு சாவை குறித்த பயம் இல்லை. அதைவிட மேலாக என்ன இருந்தது? தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்ற வேண்டும். தந்தையினுடைய திருவுளம் என்ன? எல்லா மக்களும் எல்லாமும் பெற்று மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும். அன்பு உலகமெங்கும் வளர்ந்து செழித்து இருக்க வேண்டும். எனவே அதற்காக உழைக்கிறார். இன்று நம்முடைய வாழ்க்கையில நாம் எதற்கு எடுத்தாலும் பயப்படக்கூடியவர்களாயிருக்கிறோம். எதிர்காலத்தை குறித்து பயப்படுகிறோம். நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்வை குறித்து பயப்படுகிறோம். நம்முடைய நிலையை குறித்து பயப்படுகிறோம். குறிப்பாக நோய் வந்துவிட்டால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிறோம். திடீரென்று நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு இழப்பு, ஒரு தோல்வி வந்துவிட்டால் பயப்படுகிறோம். ஆண்டவர் இயேசுவிடம் கற்றுக்கொள்வோம் துணிவை, அவரிடமிருந்த அந்த வாழ்வை குறித்த புரிதலை பெற்றுக்கொள்வோம். இறை வார்த்தை சொல்லுகிறது, அஞ்சாதே என் மகனே மகளே, கலங்காதே திகையாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்றெல்லாம் அந்த வார்த்தையை ஒவ்வொரு நாளும் வாசித்து நம்மையே நாம் உற்சாகப்படுத்திக் கொள்வோம். என் ஆண்டவர் என்னோடு இருக்க எனக்கு என்ன குறை, நல்லாயன் என்னை பசும்புல் மீது வழிநடத்துவார் என்ற சிந்தனைகள் எல்லாம் நம்மிடத்தில் இருக்கிற பொழுது நமக்குள்ளாய் ஒரு துணிவு இருக்கும், ஒரு தைரியம் வரும். உடலை மட்டும் கொல்லக்கூடியவர்களை குறித்து நீங்கள் அஞ்ச வேண்டாம்.
மேலான வல்லமையான ஆண்டவர் உங்களுக்கு சொந்தமாயிருக்கிறார். அவர் உங்களோடு இருக்கிறார். ஆம் அன்பிற்குரியவர்களே, நாம் இந்த உலகத்தில் பிறந்த நாளிலேயே நாம் என்றோ ஒரு நாள் இறக்கப் போகிறோம் என்பது உறுதியாக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் இறப்பு என்பது உண்டு. அது எந்த நேரத்தில் வரும், எப்படி வரும் என்றுதான் நமக்கு தெரியாது. எனவே ஏன் சாவை குறித்து பயப்பட வேண்டும்? இருக்கக்கூடிய நாட்களிலே இந்த வாழ்க்கையிலே நாம் துணிவோடும் மகிழ்வோடும் அன்போடும் இருப்போம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய இறப்பு முன்னறிவிப்பு இதை நமக்கு ஆழமாக வெளிப்படுத்துகிறது, உணர்த்துகிறது. அஞ்சாதீர்கள், சாவை குறித்து பயப்படாதீர்கள், தொடர்ந்து நன்மை செய்யுங்கள். யார் என்ன சொன்னாலும் நீதியை நிலைநாட்டுவதற்கு துணிவோடு இருங்கள். இப்படியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த இறப்பு முன்னறிவிப்பு நமக்கு ஒரு துணிவை கொடுக்கிறது. அதே போல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த இறப்பை முன் அறிந்திருந்தார். நமக்கும் தெரிகிறது, ஒவ்வொரு இறப்பை பார்க்கிற பொழுதும் நாமும் ஒரு நாள் இறந்து போவோம் என்பதை நாம் அறிகிறோம். ஆனாலும் கூட அந்த இறப்பை புரிந்து கொள்ளாமல் சுயநலத்தோடு இருக்கிறோம். பேராசை, பொறாமை, நம்மோடு இருப்பவர்களை பார்க்கிற பொழுதெல்லாம் நமக்கு பொறாமை வருகிறது. ஏன் இந்த பொறாமை? ஜெபம் செய்கிறோம், திருப்பலிக்கு செல்கிறோம், ஆனாலும் நம்மோடு இருப்பவர்களை பார்த்து நமக்கு ஒரு வகையான பொறாமையும் கோபமும் வெறுப்பும் வருகிறது. அந்த திருப்பலியினுடைய பயன் என்ன? நம்முடைய ஜெபம், நம்முடைய ஆன்மீகம் எங்கே போயிற்று? ஏன் நம்மோடு இருப்பவர்களை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, அன்பு செய்ய முடியவில்லை? சிந்தித்து பார்ப்போம். வாழ்க்கை மிக குறுகியது ஒன்று. இருக்கிற வரை அன்பை விதைப்போம். ஆண்டவர் இயேசுவை போல துணிவோடு இருப்போம். அதே போல இந்த நற்செய்தியிலே பார்க்கிறோம், வரியை செலுத்தலாமா வேண்டாமா என்று வருகிற பொழுது நாம் ஏன் தடையாய் இருக்க வேண்டும் என்றும் முன்மதியோடும் ஞானத்தோடும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செயல்படுகிறார். ஏனென்றால் அவர் ஒரு லட்சிய பயணத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிற பொழுது இந்த அரசு இந்த தேவையில்லாத இந்த வரி, இந்த காரியங்களை குறித்து நாம் பெரிய வேலையை செய்யாமல் விட்டுவிடக்கூடும் என்பது என் கருத்தில் கொண்டு இதை கண்டுகொள்ளாமல் மற்ற காரியங்களை செய்கிறார். அதுதான் முன்மதி, அதுதான் ஞானம். எனவே எது வாழ்க்கையில முக்கியம், எது அடிப்படை தேவை, எது இப்பொழுது செய்யப்பட வேண்டிய பணி என்பதை குறித்து ஆய்ந்து அதற்கேற்றாற் போல உழைப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
தாயும் தந்தையுமாக இருக்கும் எங்கள் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை காணும் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தீரே, நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் நீரே நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. இன்று இறை வார்த்தையிலே கேட்டது போல இயேசு ஆண்டவரே, நாங்கள் உம்மை போல துணிவோடு இருக்கவும், சாவை புரிந்து கொண்டு எதற்கும் பயப்படாமல் உம்முடைய பணியை செய்யவும் நீர் எங்களுக்கு ஆர்வத்தை, ஞானத்தை, அறிவை கொடுப்பீராக. இயேசு தெய்வமே, இதோ நாங்கள் முன்மதியோடு செயல்படும்படியாய், எது மேலான காரியம் என்று தேர்ந்து தெளிந்து பணி செய்யும்படியாய் ஆசிர்வதிப்பீராக. நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. உடல் மன நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், குடி நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிற நீரே அவர்களை தொடும், நீரே அவர்கள் உடல் நோய்களிலிருந்து அற்புதமாய் அவர்களை குணப்படுத்துவீராக. உம்மால் மட்டுமே கூடும் என்று நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய நம்பிக்கை வீண் போகாதபடியாய் ஆண்டவரே அவர்கள் உமக்கு சாட்சி சொல்லும்படியாய் குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும். பொருளாதார நலன்களினால் ஆண்டவரே இந்த பிள்ளைகளை நீரே உயர்த்துவீராக. சோம்பல்களிலிருந்து, தள்ளி போடக்கூடிய பழக்க வழக்கங்களிலிருந்து ஆண்டவரே எங்களுக்கு நீர்தாமே விடுதலையை கொடுத்தரும். நாங்கள் உற்சாகத்தோடு ஆர்வத்தோடு எங்களுடைய வேலையை செய்யும்படியான ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். எங்களுடைய பயணங்களில் உம்முடைய மேலான பாதுகாப்பு இருக்கட்டும். இன்று நாங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் நீர் ஆசீர்வதித்து உம்முடைய திருவுளத்தின்படி நடத்துவீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாள் வெற்றியின் ஆசீர்வாதத்தின் மகிழ்ச்சி நாளாய் எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுவதாக. இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய, காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய நம்பிக்கை வீண் போகாதபடியாய் இன்றே நீர் அவர்களை ஆசீர்வதிப்பீராக. இந்த ஜெப வேளையில நாங்கள் யாருக்காக எல்லாம் ஜெபிக்கிறோமோ அவர்கள் அத்துணை பேரை உம்முடைய திருமுக ஒளியினால் நிரப்பும் ஆண்டவரே. இந்த இடத்திலிருந்து நீரே அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். உம்முடைய வல்லமையான ஆசீர்வாதம் எல்லா பிள்ளைகளுக்கும் நிரம்ப கிடைக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். இயற்கை பெரும் சீற்றங்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் மீண்டும் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பும்படியாய் ஆண்டவரே அவர்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமென்.